லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இதுவரை எந்த ஆசிரியருமே கிரிமினல் குற்றத்துக்காக இந்த ஒரு அன்பு போதும் எனக்கு. என்ன வந்து ஒரு குடிகாரி அப்படிங்கிறாங்க. இன்னொரு பெண்ணோட கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஓரின சேர்க்கையாளர்.
கீதா மேடம் செய்த சீக்ரெட் வேலை. ஏன் முன்னாடியே இப்படி செய்றீங்க? பசங்களை இதுக்கு தான் யூஸ் பண்றீங்களா? போட்டோவில் சிக்க வைத்த உயரதிகாரி, திகில் கிளப்பும் திருவாரூர் பிரின்சிபல் விவகாரம்.
எல்லாரும் நீங்க அவங்கவுங்க துறைக்கு போங்க, நான் உனக்கு அம்மாவா இருக்கேன். இந்த ஓரின சேர்க்கையாளர், இந்த குடிகாரி, இதற்கும் என்னுடைய பதவிக்கும் என்ன சம்பந்தம்?
திருவாரூர் மாவட்டம் கிடாரங்கொண்டான் பகுதியில் செயல்பட்டு வருகிறது திருவிக அரசு கலை கல்லூரி. இந்த கல்லூரியில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இக்கல்லூரியின் முதல்வராக 2018ஆம் ஆண்டு முதல் கோ கீதா என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு கல்வி கல்லூரி இயக்குநராக பதவி வகித்து பூர்ண சந்திரனை எதிர்த்து பூர்ண சந்திரனை விட சீனியரான தன்னை கல்லூரி கல்வி இயக்குநராக நியமிக்க வேண்டும் என கூறி வழக்கு தொடர்ந்திருந்தார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் நிர்வாக நடவடிக்கைகளை கல்லூரி கல்வி இயக்குநரகம் மேற்கொண்டு வருகிறது. இது தவிர தனியார் கலை அறிவியல் கல்லூரிகளும் இந்த இயக்குநரகத்தின் கட்டுப்பாட்டிலேயே வருகின்றன. இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் பூர்ணச்சந்திரனை நியமித்து பிறப்பித்த அரசாணைக்கு இடைக்கால தடை விதித்தது. அதனைத் தொடர்ந்து ஊட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வராக இருந்த ஈஸ்வரமூர்த்தியை கூடுதல் பொறுப்பாக கல்லூரி கல்வி இயக்குநராக நியமித்தது. இதனையடுத்து பதவிக்காலம் முடிந்து அவர் ஓய்வு பெற்ற நிலையில் அந்த பதவிக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திருவிக அரசு கலைக்கல்லூரியின் முதல்வர் பொறுப்பை கீதா வகித்து வந்தார். இந்த நிலையில் கல்வி கல்லூரி இயக்குநராக கீதா பதவி வகித்த போது அரசு வழிகாட்டுதலை பின்பற்றாமல் முறைகேடாக கௌரவ விரிவுரையாளர்களை நியமித்தார் என்றும், சில அதிகாரிகளிடம் நேரடியாகவோ தான் இந்த பதவிக்கு வர 5 கோடி ரூபாய் கொடுத்ததாகவும் அதனை பதவிக்காலம் முடிவதற்குள் எடுக்காமல் விடமாட்டேன் எனவும் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் அவர் மீது பல புகார்கள் உயர்கல்வித்துறைக்கு சென்றுள்ளது. இதற்கிடையில் கல்லூரிகளுக்கு ஜெராக்ஸ் மிஷின் போன்ற இயந்திரங்கள் வாங்கியதிலும் கீதா முறைகேடு செய்ததாகவும், அரசு பணி காலத்தில் உலக தமிழர்களின் குரல் எனும் UTK சேனலை நடத்தி வந்ததாகவும் புகார்கள் குவிந்தது.
மேலும் பட்டியலின மாணவர்களின் நலனுக்கு எதிராக செயல்பட்டதாக கீதா மீது சிஎம் செல்லுக்கும் குற்றச்சாட்டுகள் சென்றுள்ளது. இதையடுத்து விசாரணை செய்த மேலதிகாரிகள் கீதாவின் மீதுள்ள புகார் குறித்து பலமுறை விளக்கம் கேட்டு அழைத்த பொழுது அதனை அவர் நிராகரித்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் கீதா மீதான புகார்கள் சிஎம் செல், மெயில், ஆசிரியர்கள் சங்கம் என பல்வேறு தரப்புகளிலும் குவிய தமிழக தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா கீதா பதவி வகித்து வந்த கல்லூரி கல்வி இயக்குனர் பதவிக்கு IAS அதிகாரி கார்மேகத்தை நியமித்தார். இதனைத் தொடர்ந்து அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு கல்லூரி முதல்வராக மீண்டும் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரிக்கு வந்து முதல்வராக பதவியை தொடர்ந்தார் கீதா. இந்த நிலையில் கடந்த ஜனவரி 31ஆம் தேதி உயர்கல்வித்துறை முதன்மை செயலாளர் கார்த்திக் IAS கீதாவை 17E என்ற கிரிமினல் பிரிவின்படி தற்காலிக பணியிடை நீக்கம் செய்தார். அதற்கான உத்தரவு கடிதத்தை கீதா பெற்றுக்கொண்ட நிலையில் தஞ்சாவூர் மண்டல இணை கல்லூரி கல்வி இயக்குனர் நா. தனராஜன் முதல்வர் கீதா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதால் கல்லூரி முதல்வர் பொறுப்பை மூத்த பேராசிரியரிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவு பிறப்பித்து அக்கடிதத்தை வழங்க கல்லூரிக்கு வருகை புரிந்திருந்தார். இதையடுத்து அக்கடிதத்தை கையெழுத்திட்டு வாங்கிய கீதா படித்து பார்த்து அதிர்ந்து போயுள்ளார். உடனே கல்லூரி அரங்கத்திற்கு தனியாக சென்றவர் செய்வதறியாமல் திகைத்துள்ளார். அப்போது அவ்வழியாக வந்த கல்லூரி மாணவர்களிடம் அழுது கொண்டே பேசிய கீதா, உங்க அம்மா, அதாவது கீதாவாகிய என் மேல சாதிய ரீதியா செயல்பட்டுன்னு சொல்லி பணியிட நீக்கம் செஞ்சுட்டாங்க. நான் எப்படின்னு உங்களுக்கே தெரியாதா? நேர்மையா இருந்தா இப்படிதான் செய்வாங்களா என கூறி சீனியர் மாணவர்களுக்கு வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடத்துவதற்கான காரணத்தை எழுதி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து தஞ்சாவூர் மண்டல இணை கல்லூரி கல்வி இயக்குனர் நா. தனராஜன் கல்லூரிக்கு வருகை புரிந்த காரை வழிமறித்து மாணவர்கள் திடீர் போராட்டம் நடத்தினர். உடனே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது மாணவர்களிடம் பேசிய போலீசார், தம்பி எதுக்காக போராட்டம் நடத்துறீங்க? எல்லா நடவடிக்கையும் சரியாதான் போயிட்டு இருக்கு. அரசு பணிக்கு இடையூறா செயல்பட்டா நடவடிக்கை கடுமையா இருக்கும் என கூறியுள்ளனர். இதற்கிடையில் மீண்டும் முதல்வர் அறைக்கு சென்ற கீதா இணை இயக்குநரிடம் கையெழுத்து போட்டு கொடுத்த கடிதத்தை வாங்கி கிழித்தெறிந்துள்ளார். உடனே இதையும் சேர்த்து புகாராக அளிக்க அதனை இணை இயக்குனர் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதையடுத்து கல்லூரி முதல்வர் அறையில் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்து செய்தியாளர்களிடம் பேசிய கீதா, நான் பட்டியலினத்தவருக்கு எதிரானவர், நான் கையூட்டு பெற்றிருக்கிறேன் போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கின்றனர். நான் இதுவரை யாரிடமும் ஒரு ரூபாய் கூட பெற்றதில்லை. இதுவரை எந்த ஆசிரியர் மீதும் 17E என்ற கிரிமினல் குற்றம் சாட்டப்பட்டதில்லை. ஆனால் என் மீது அந்த கிரிமினல் குற்றப்பிரிவின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டு என்னை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள். இதில் எந்த ஓர் அரசு விதிமுறைகளையும் பின்பற்றவில்லை.
ஒரு பெண் அதிகாரி நேர்மையாக இருந்த காரணத்தால் கேரக்டர் அசாசினேஷன் செய்றாங்க. ஆசிரியர் பணி என்பது ஓர் அறப்பணி. என் யூடியூப் பக்கத்தில் எந்தவித பணம் வருமானமும் நான் பெற்றதில்லை. அது என் மாணவர்கள் உருவாக்கி கொடுத்தது. நீதிமன்றங்களை நாடித்தான் நான் பதவிக்கு வந்தேன். நான் எப்படி பணம் வாங்கியிருக்க முடியும்? இதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் தலையிட்டு நீதியை வழங்க வேண்டும். எப்போதும் நீதிதான் வெல்லும். சட்டப்படி வழக்கை சந்திப்பேன் என்றார். இதையடுத்து போலீசாரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் தாலுகா காவல்துறையில் இணை இயக்குனர் தனராஜன் கொடுத்த புகாரின் பேரில் திருவாரூர் தாலுகா போலீசார் கீதா மீது மேலும் 5 பிரிவுகளில் FIR பதிவு செய்தனர். அதில் அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தது, கடிதத்தை கிழித்தெறிந்து காரணமாக குறிப்பிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட கீதா கொடுத்த திருவாரூர் முகவரியில் 21 நாட்களுக்குள் பதிலளிக்க கோரி குறிப்பானை ஒட்டப்பட்டது. அவர் அந்த சமயத்தில் வீட்டில் இல்லாத காரணத்தாலும் அவரை செல்போனில் தொடர்பு கொள்ள இயலாத காரணத்தாலும் குறிப்பாணையை கல்லூரி கல்வி தஞ்சை மண்டல இணை இயக்குனர் தனராஜன் வருவாய் மற்றும் காவல்துறையினர் முன்னிலையில் அவரின் வீட்டு கதவில் ஒட்டினர். இதையடுத்து இணை இயக்குனர் தனராஜன் செய்தியாளர்களை சந்தித்து நடந்த சம்பவம் பற்றி விளக்கமாக பேசினார். தொடர்ந்து போலீசார் முன்னால் கல்லூரி முதல்வரும் கல்லூரி கல்வி இயக்குனருமான கீதாவை தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் கல்லூரி கல்வி இயக்குனர் ஒருவர் முறைகேட்டில் ஈடுபட்டார் என கூறி கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியுடைய முதல்வர் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். நான் 35 ஆண்டு காலம் ஆசிரியர் பணியிலே இருந்திருக்கிறேன். ஒரு சின்ன மெமோ கூட யாரிடத்திலும் நான் பெற்றதே இல்லை. என்னை வந்து ஒரு SC STக்கு எதிரானவர் என்று ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்றாங்க. நேற்று வந்து நான் கல்லூரி கல்வி இயக்குநராக நான் பொறுப்பில் இருந்த பொழுது திடீரென்று ஒரு நாள் வந்து ஒரு கலெக்டர் அதை அப்பாயின்ட் பண்ணிட்டு என்னை அந்த பணியிலிருந்து வெளியில் அனுப்புனாங்க. நான் சரியென்று ஏற்றுக்கொண்டு திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியுடைய முதல்வராக பணியேற்றுக்கொண்டேன். ஆனால் இன்னைக்கு 17E இதுவரை எந்த ஆசிரியருமே கிரிமினல் குற்றத்துக்காக ஒரு குற்றச்சாட்டப்பட்டதில்லை. அந்த கிரிமினல் குற்றத்தினுடைய அடிப்படையில் 17E கொடுத்து என்னை இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறார்கள். நான் SC STக்கு எதிரானவர், நான் கையூட்டு பெற்றிருக்கிறேன் அப்படியெல்லாம் வந்து கேட்டாங்க. நான் இதுவரையில் ஒரு ரூபாய் கூட யாரிடத்திலும் வாங்கியதில்லை. அப்படி ஒரு தவறானவராக நான் இருந்திருந்தால் நீ இந்த மாதிரி இந்த குற்றங்களை செய்திருக்கிறாய், நீ இவங்கள்ட்ட இந்தந்த காசை வாங்கியிருக்கிற அப்படின்னு எனக்கு ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு இதை கொடுத்து என்னுடைய பதில் சரியில்லை என்னால் அவங்க எடுத்திருக்கலாம். ஆனால் எந்த விதமான அரசு விதிமுறைகளையும் பின்பற்றாமல் ஒரு பெண் அதிகாரி நேர்மையானவராக இருக்கிறார், நிமிர்ந்து நிற்கிறார், ஒரு பிற்படுத்தப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்து தைரியமாக நேர்மையாக இருக்கிறாருங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக எந்த விதமான சார்ஜ் மெமோ கொடுக்காம குற்றச்சாட்டுகளை கூறாமல் நேரடியாக சஸ்பெண்ட் பண்ணி இப்படி நிற்பது என்பது இது வந்து மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் தான் இதில் நேரடியாக ஈடுபட வேண்டும். ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரியர் ஒரு குற்றவாளியாக இருக்கவே முடியாது. என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், நிச்சயமா நீங்க போராட்டத்துல இறங்காதீங்க. நாம எல்லாரும் நிச்சயமா நீதியும் நேர்மையும் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிக்கும். பெண்கள் வந்து நேர்மையான பெண் அதிகாரிகளாக மேல வரும் பொழுது இந்த மாதிரியான கஷ்டங்கள் வரும். நிச்சயமா நீதியும் நேர்மையும் ஜெயிக்கும். மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதுல நேரடியா எனக்கு ஒரு நல்ல நீதியை வழங்கி கொடுக்கணும்னு நான் வணங்கி கேட்டுக்கிறேன்.
மேடம், பணியிடை நீக்கம் செய்யப்படுவதற்கான இது உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு, ஆணை உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு, அது கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கதா சொல்கிறாங்களே.
என்னுடைய ஆணையை கொடுக்கும் பொழுது அது பணி நீக்க ஆணைங்களாம் எனக்கு தெரியாது. சர்வ் பண்ணாங்க, நான் ரிசீவ்டு போட்டு கையெழுத்து போட்டு வாங்கிட்டேன். வாங்கி படிச்சு பார்த்தோன்னு தான் தெரியுது, ஒரு ஆசிரியரை குற்றவாளி என்று 17E கொடுத்து கிரிமினல் கேஸ்ன்னு போட்டு என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆசிரியர் வந்து அதுல அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர்ல எந்த குற்றச்சாட்டும் இல்லை.
இல்லை, என்ன குற்றச்சாட்டுகள் தெரிவிச்சிருக்காங்களா மேடம்? உங்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டரில் என்னென்ன குற்றச்சாட்டு நீங்கள் பண்ணிருக்கீங்க?
பப்ளிக்கு, அதாவது பொதுநலன் கருதி என்னை வந்து தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதாவது பொதுநலத்துல மாணவர்களுக்கு நான் எதிரானவர், எஸ்சி எஸ்டிக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி எந்த விதமான இதுவும் இல்லாம பொதுநலத்துக்காக எதிரானவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இல்லை, அந்த புகாரில் வந்து நீங்கள் மாதேஸ்வரிங்களோட இணைஞ்சு நிறைய கையாடல் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறதா ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதே அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா மேம்?
சார், யூடியூபுங்கிறது எந்த விதமான பணப்பயனுமே கிடையாது. அதுல நான் ஒரு ரூபாய் கூட அதுல பெற்றதும் கிடையாது. ஆசிரியர்களை யூடியூப்ல, அந்த யூடியூப் கூட என்னுடைய மாணவர்கள் என்னை வந்து பார்த்து, மேடம் நீங்க வந்து ஒரு பேசுனா எங்களுக்கு மோட்டிவேஷனலா இருக்கு, அதனால நீங்க பேசுங்க, எங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி வரும்னு சொல்லி ஒரு ஆசிரியராக என்னுடைய மாணவர்கள் அதை எனக்கு அமைச்சு கொடுத்ததுதான் அந்த யூடியூப். அதுல இருந்து நான் ஒரு பைசா கூட வாங்கல. பெண் அதிகாரிகள் வந்து நேர்மையா இருக்கும் பொழுது இன்னொரு பெண்ணோட கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஓரின சேர்க்கையாளர், வெளிநாட்டுக்கு போயிருக்கேன், இப்படியெல்லாம் பெண்களை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதுங்கிறது ஒரு ஒரு தாய்க்கும் நிச்சயமா மனசால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஆசிரியர்கள்லாம் வந்து ஆசிரியர் பணிங்கிறது அறப்பணி. நான் இப்ப வந்து ஒரு பணம் வாங்கியிருந்தா பணம் வாங்கியவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும், இவர்கிட்ட நான் பணம் கொடுத்துருக்கேன், இவர் பண கையாடல் பண்ணியிருக்காருன்னு. இந்த மாதிரி நீ பண கையாடல் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும்ல சார். இதை வந்து ஒரு என்கொயரி வந்து நந்தகோபால் சார் போடுறாங்க, அது அப்படியே பத்திரிகையில வருது.
இல்லை, இது குறித்து எந்த விசாரணையும் உங்கள்கிட்ட நடத்தலையா மேடம்?
அந்த பத்திரிகையில வர செய்தியை படிக்கும் பொழுது ஒரு மகனா யாராலையுமே பொறுத்துக்க முடியாது. என்னை வந்து ஒரு குடிகாரி அப்படிங்கிறாங்க. ஒரு ஆசிரியர் குடிகாரியா இருக்க முடியுமா? நான் ஒரு டீ காஃபி கூட குடிச்சதில்லை சார், என்னை வந்து குடிகாரிங்கிறாங்க. இந்த ஓரின சேர்க்கையாளர், இந்த குடிகாரி, இதற்கும் என்னுடைய பதவிக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு பெண் நேர்மையா நிமிர்ந்து நின்னானா அவளுடைய கேரக்டர் அசாசினேஷன், அவளுடைய அந்த கேரக்டரை கொலை பண்ணணும்.
அதுதான். இல்லைன்னா நான் எப்படி குடிகாரியா இருக்க முடியும்?
இல்லை மேடம், அது இல்லாமல் 5 கோடி 5 கோடி முதலீடு பண்ணி நீங்கள் அந்த இணை இயக்குனர் பதவிக்கு வந்ததாகவும் அதனால கையாடல் பண்ணதாகவும் தெரிவிச்சிருக்காங்க.
நான் ஒரு டீ குடிச்சது சார், 5 கோடி ரூபாய் என்கிட்ட இருந்தா நான் என்னுடைய ஆசிரியர் பணியில நான் சம்பாதிச்ச முழு பணம் எடுத்தாலே 5 கோடி ரூபாய் என்னால தேக்க முடியாது சார். நான் 5 கோடி ரூபாய் கொடுத்து நான் வந்து கையூட்டு கொடுத்து வரணும்னா நான் 2017லேருந்து எதுக்காக சார் இத்தனை சட்ட போராட்டங்கள், எத்தனை ஹைகோர்ட் வாசல் ஏறி இருக்கேன், இன்னும் சுப்ரீம் கோர்ட் வாசல்ல இன்னும் பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் கேஸ் இருக்கு. பணம் கொடுத்து விட்டு வர்றவன் எதற்காக நீதிமன்றத்தை நாட வேண்டும்?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.